பிரசாந்த் கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு வந்ததுமே விஜய் அவரு என்ன சொன்னார் தெரியுமா? கையை பிடிச்சு என்ன சொன்னாரு, அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். தவெக வெற்றி கழகத்தோட ஆண்டு விழா மற்றும் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மாமல்லபுரம் ECRல இருக்க ஒரு நட்சத்திர ரிசார்ட்ல தான் நடந்துட்டு இருக்கு. இந்த விழாவுக்கு எல்லாருமே வருகை தந்திருக்காங்க. விஜய் அவரும் வருகை தந்திருக்காரு. மேடைக்கு வந்ததுமே, அதாவது உள்ள வந்ததுமே பிரசாந்த் அவரை வந்து வர சொல்லி அவர் வந்து கையை பிடிச்சு ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. வந்ததுமே விஜய் அவர் வந்து பாத்தீங்கன்னா மாநில அரசுகளுக்கு எதிராக கெட் அவுட் ஹேஷ்டேக்கோட கையெழுத்து இயக்கத்தை தமிழக வெற்றி கழகம் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அப்படிங்கறது அதிகரிச்சுக்கிட்டு வருது. இந்த நிலையில பெண்கள் மற்றும் குழந்தைகளோட பாதுகாப்பை மாநில அரசு உறுதிப்படுத்தணும் அப்படின்னு வலியுறுத்தி மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இந்த கையெழுத்து இயக்கம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இதுல விஜய் அவர் தான் முதல்ல கையெழுத்து போட்டாரு. புஸ்ஸி ஆனந்த் அவர் அடுத்ததா கையெழுத்து போட்டாரு. பிரசாந்த் அவர்கிட்ட கையை பிடிச்சு கையெழுத்து கேட்ட சமயத்துல ஆனா அவர் வந்து கையெழுத்து போட மறுத்துட்டாரு. அந்த கையெழுத்து இயக்கத்திற்கான காரணத்தை ஆதவ் அர்ஜுனா அவர்கிட்ட கூறிய போதிலும் அவர் வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டாரு. புஸ்ஸி ஆனந்த் அவரும் பிரசாந்த் கிஷோர் கிட்ட கையெழுத்து போடுமாறு கேட்டிருக்காரு. இருந்தாலும் அவர் விடாப்பிடிய கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நடைபெறும் நிகழ்ச்சியில நடிகர் விஜய் அவரும் பிரசாந்த் கிஷோர் அவரும் கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மேடைக்கு வந்ததுமே விஜய் அவர் சொன்ன முதல் பெயர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் மேடைக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வீடியோக்களும் சமூக வலைதளத்துல அதிகமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அவர் ஏன் கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னாருன்னு தெரியல. ஆனா விஜய் அவர் கையெழுத்து போடும்போது அங்க நின்னு பக்கத்துல தான் பாத்துட்டு இருக்காரு. வந்ததுமே விஜய் அவர் வந்து welcome பண்றதுக்காக முன்னாடி போயிருக்காரு. அப்ப விஜய் அவர்கள் வணக்கம் சொல்லிட்டு கையை பிடிச்சு பேசிட்டு தான் உள்ள வந்திருக்காரு. இன்னைக்கு மாநாட்டுல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது, இன்னைக்கு என்னெல்லாம் பேச போறாங்க, விஜய் அவர் என்னெல்லாம் பேச போறாரு அப்படின்னு பாக்குறதுக்காகவே எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.